السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, 1436 சஃபர் மாதம் 13ஆம் திகதி வெள்ளிக்கிழமை புனித மஸ்ஜிதுநபவியிலே இமாம் அஷேக் அப்துல் முஹ்சின் அல் காசிம் அவர்கள் மதீனாவின் சிறப்புகளும் அதனை தரிசிப்பதின் ஒழுங்குகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக இன்னல் ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக புகழனைத்தும் அல்லாஹுக்கே, அவனையே புகழுவோம், அவனிடமே உதவியும் கோருவோம், அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோருவோம். அவன் நேர்வழி காட்டியவர்களை வழிகெடுக்க எவருமில்லை, அவன் வழிகெடுத்தவர்களை நேர்வழி காட்டவும் எவருமில்லை. உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவருமில்லை என நான் சாட்சியம் கூறுகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சான்று பார்க்கின்றேன். அல்லாஹ் நபி அவர்கள் மீதும் அவர்களது கிளையார்கள் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி அருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அன்பார்ந்த முஸ்லீம் சகோதரர்களே, அல்லாஹுடைய ஞானத்தின் முழுமையின் காரணமாக தனித்துவம், படைத்து பரிபாலித்தல் போன்றவற்றை அறிவிக்கக்கூடிய அல்லாஹுடைய முழுமையான அறிவின் பிரகாரம் அல்லாஹ் தீர்க்கதரிசிகளான ரசூல்மார்களையும் வானவர்களான மலக்குமார்களையும் நல்லவர்களான சாலிஹின்களையும் தேர்வு செய்துள்ளான். இவ்வாறான தேர்வுகளில் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை என்பதை கீழ்வரும் திருக்குர்ஆன் வசனம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. நபியே, உமது இரட்சகன் தான் நாடியவற்றை படைக்கின்றான். தன்னுடைய தூதுக்காக அவர்களில் தான் விரும்பியவர்களை தேர்ந்தெடுக்கின்றான். அவ்வாறு தூதரை தேர்ந்தெடுத்தல் அவர்களுக்கில்லை. அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். இன்னும் இவர்கள் இணை வைப்பவைகளை விட்டும் அவன் மிக்க உயர்ந்தவனாகிவிட்டான் என அல் குர்ஆன் கூறுகின்றது. அல்லாஹுடைய ஞானத்தின் பிரகாரம் அல்லாஹ் சில நாட்களை சில மாதங்களை சிறப்புக்குரியதாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹுடைய முழுமையான அறிவின் பிரகாரம் அல்லாஹ் சில இடங்களை தெரிவு செய்து அதனை அருள் புரியப்பட்டதாக ஆக்கியிருக்கின்றான். புனித மக்காவை தெரிவு செய்து அங்கே பைத்துல் ஹராம் காபத்துல்லாவை ஆக்கியிருக்கின்றான். தூய்மையான பூமியான பலஸ்தீன் நாட்டை தெரிவு செய்து அங்கே மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஆக்கியிருக்கின்றான். மதீனத்துர் ரசூல் மதீனாவை தெரிவு செய்து அதற்கென வேறு எந்த நகரங்களுக்கும் இல்லாத சில குறிப்பிடத்தக்க சில சிறப்புகளை ஆக்கியிருக்கின்றான்.
இதன் காரணமாகவே மதீனாவுக்கு பல பெயர்கள் அதனுடைய சிறப்பு கருதி வருவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்நகருக்கு அல் மதீனா, தைபா, தாபா போன்ற பெயர்களை பெயர் சூட்டியிருப்பதை நாம் காண்கின்றோம். அல்லாஹ் திருமறையிலே இந்நகரை பற்றி அழைக்கின்ற போது அத்தார் வீடு, அல் ஈமான் இறை விசுவாசம் என்றெல்லாம் இந்த நகரை அழைப்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்கமா நகரிலிருந்து இந்த புனித மதீனமா நகருக்கு ஹிஜ்ரத் செய்து வருகை தந்தார்கள். இந்த மதீனாவிலிருந்து தான் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. ஏனைய நகரங்களும் இதே மதீனாவிலிருந்து தான் வெற்றி கொள்ளப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளெல்லாம் வழிகாட்டலெல்லாம் புனித இஸ்லாம் இந்த மதீனாவிலிருந்து தான் உலகத்தில் நாலா பக்கங்களும் பறந்து சென்றதை நாம் பார்க்கின்றோம். இஸ்லாம் இங்கே தோன்றி இங்கிருந்து ஈமான் வெளியாகி மீண்டும் இதே மதீனாவுக்கு ஈமான் மீண்டு வரும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். நிச்சயமாக ஈமான் இறை விசுவாசம் பாம்பு தன் புற்றில் சென்று எவ்வாறு அபயம் பாதுகாப்பு பெறுமோ அதே போன்று ஈமான் இறை நம்பிக்கை மதீனாவில் அபயம் பெறும், மீண்டு வரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த மதீனா எல்லா ஊர்களையும் மிகைக்கக்கூடியதாக இருப்பதாக நபி அவர்கள் குறிப்பிடுகையில், எல்லா ஊர்களையும் மிகைக்கக்கூடிய ஊரளவிலே ஹிஜ்ரத் செய்யுமாறு நான் பணிக்கப்பட்டுள்ளேன், அதுதான் யஸ்ரிப், அதுதான் மதீனா என்று கூறினார்கள். இந்த புனித மதீனா மாநகர் பாவக்கரைகளையெல்லாம் பாவங்களையெல்லாம் மன்னித்துவிடும், பாவக்கரைகளையெல்லாம் அழித்துவிடக்கூடிய தன்மையுடையது. மேலும் இந்த மதீனா எவ்வாறு இரும்பிலிருந்து உலை, நெருப்பு அதன் துருவை அகற்றுகின்றதோ அதே போன்று மனிதர்களில் தீயவர்களையெல்லாம் இந்த மதீனா வெளியேற்றிவிடும். உண்மையிலே இந்த மதீனா ஒரு பாதுகாப்பு பெற்ற இடமாகும். இங்கிருந்து உலகமெல்லாம் இஸ்லாம் பரவி கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய விழுமியங்கள் எல்லாம் இங்கே நிலைநாட்டப்படுகின்றது. நிச்சயமாக அது ஒரு பாதுகாப்பு பெற்ற சங்கையான இடமாகும். மேலும் இந்த மதீனா நகருக்கு யாரெல்லாம் கேடு செய்கின்றார்களோ, கெடுதியை எண்ணுகின்றார்களோ அவர்களை பற்றியும் நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹின் தூதருடைய ஊரான இந்த மதீனாவுக்கு எவன் கெடுதியை நாடுகின்றானோ அல்லாஹ் அவனை அழித்து விடுவான், அல்லாஹ் அவனை நாசமாக்கி விடுவான். மேலும் இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்களோ அவர்களையும் அல்லாஹ் தாமதப்படுத்தாமல் அவசரமாக அழித்து விடுவான். நபி அவர்கள் கூறுகையில், எவரும் மதீனா வாசிகளுக்கு சூழ்ச்சி செய்ய வேண்டாம். அவ்வாறு சூழ்ச்சி செய்தால் உப்பு தண்ணியில் கரைவது போன்றும் அவர்களை கரைத்து அல்லாஹ் அழித்து விடுவான், நாசமாக்கி விடுவான் என அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள்.
மேலும் எவர் மதீனா வாசிகளுக்கு கெடுதியை நாடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நரகத்திலே கடுமையான வேதனை செய்வதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். மேலும் மதீனாவாசிகள் மதீனாவிலே வசிக்கக்கூடியவர்களை அநியாயமான முறையில் அனாவசியமாக எவர்கள் பயமுறுத்துகின்றார்களோ அல்லாஹ் அவர்களை பயமுறுத்துவதோடு அல்லாஹுடைய சாபம், மலக்குமார்கள், மனிதர்களுடைய சாபமும் கேடும் அந்த மனிதனுக்கு கிடைக்கும் என்பதாக வாக்களித்திருக்கின்றான். மேலும் இந்த மதீனாவுடைய சிறப்பு கருதி, கௌரவம் கருதி மக்காவை எவ்வாறு அல்லாஹ் ஹரம் சிறப்பாக ஆக்கியிருக்கின்றானோ அதே போன்று மதீனாவையும் அல்லாஹ் ஒரு சிறப்புக்குரியதாக ஆக்கியிருக்கின்றான். எனவே இந்த மதீனாவிலே ஆயுதங்கள் சுமந்து செல்வதோ, இரத்தங்கள் ஓட்டப்படுவதோ, கிசாஸ் பழிக்கு பழி வாங்குதல் போன்ற ஒரு தண்டனையை நிறைவேற்றுவதற்காக அல்லாமல் வேறு எந்த இரத்தங்கள் ஓட்டப்படுவதையோ, அதே போன்று வேட்டை பிராணிகளை வேட்டையாடுவதையோ அல்லது மரங்களை வெட்டுவதையோ இந்த மதீனாவிலே தடுக்கப்பட்டதாக ஆகமாக்கப்படாத ஒரு விடயமாக இருக்கின்றது. மேலும் எவன் ஒரு மனிதன் இந்த மதீனாவிலே மார்க்கத்தின் பெயரால் புதிய ஒரு செயலை உருவாக்குகின்றானோ அல்லது ஒரு புதிய ஒரு கொள்கையை கொண்டு வருகின்றானோ அவனின் மீது அல்லாஹுடையவும் வானவர்களான மலக்குமார்கள், மனிதர்கள் அனைவருடைய சாபமும் கேடும் அந்த மனிதனுக்கு உண்டாகும். அது மாத்திரமல்ல, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுடைய ஃபர்லான கடமைகளையும் உபரியான சுன்னத்தான வணக்கங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இந்த மதீனாவை எடுத்துக்கொண்டால் எல்லா புறங்களிலும் மதீனாவை சூழ உள்ள எல்லா வழிகளிலும் வானவர்களான மலக்குமார்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். பாதுகாவலர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை வைத்திருக்கின்றான். அது மாத்திரமல்ல, மலக்குமார்கள் இந்த மலைகளையெல்லாம் மதீனாவை சூழ உள்ள இடங்களையெல்லாம் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நேரத்திலே தஜ்ஜால் வருவான். அந்த தஜ்ஜால் வருகின்ற போது மலக்குமார்களுடைய பாதுகாவலை கண்டு அவன் மதீனாவில் நுழைய முடியாமல் திரும்பி சென்று விடுவான் என அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் தஜ்ஜாலுடைய ஃபித்னா, அத்தஜ்ஜாலுடைய அச்சத்தை விட்டும் இந்த மதீனா பாதுகாப்பு பெற்றதாகவும் நபி அவர்கள் கூறுகின்றார்கள். கடைசி நேரத்திலே தஜ்ஜால் வருகை தந்தவுடன் மனிதர்களெல்லாம் பயத்தின் காரணமாக மலை அடிவாரங்களை நோக்கி விரண்டோடுவார்கள், பயந்தவர்களாக ஓடுவார்கள். ஆனால் மதீனாவினுள் தஜ்ஜாலுடைய அச்சம் நுழைய மாட்டாது என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இந்த புனித மதீனா மாநகருக்கு அழிவு தரக்கூடிய நோய்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றான். நபி அவர்கள் கூறுகின்ற போது மதீனாவுடைய வாயில்களிலே மலக்குமார்கள் காவலாளிகளாக இருக்கின்றார்கள். அங்கே பிளேக் போன்ற கொள்ளை நோய்களோ தஜ்ஜாலோ நுழைய மாட்டான் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இந்த மதீன மாநகர் ஒரு ஆரோக்கியமானதாக இருப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே கொடும் நோய்களை விட்டும் பாதுகாப்பு கேட்டிருக்கின்றார்கள். அல்லாஹும்ம சஹ்ஹிஹ் யா அல்லாஹ், இதனை ஆரோக்கியமானதாக ஆக்கி வைப்பாயாக என நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த விடயத்தை பற்றி கூறுகின்ற போது, ஆரம்பத்தில் மதீனா இருந்த நிலையை விட நபி அவர்களுடைய பிரார்த்தனைக்கு பிறகு ஒரு சீரான ஆரோக்கியமானதாக மதீனா மாறிவிட்டது என இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இந்த மதீனாவிலே குடியிருக்கக்கூடியவர்களை பற்றி, அவருடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற போது, மதீனா அல்லாத வேறு எந்த இடங்களில் ஆடம்பரமாக வாழ்வதாக இருந்தாலும் அதனை விட இந்த மதீனாவிலே வாழ்வதுதான் சிறப்புக்குரியது என்பதை நபி அவர்கள் இவ்வாறு விளக்குகின்றார்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே ஒரு மனிதன் தனது சிறிய தந்தையின் மகனை, உறவினர்களை, நண்பர்களை அழைப்பான். செழிப்பின் பக்கம், ஆடம்பரத்தின் பக்கம் வாருங்கள், விரைந்து வாருங்கள் என்று அழைப்பான். ஆனால் நபி அவர்கள் கூறினார்கள், வல் மதீனத்து ஹைருன் லஹும் லவ் கானூ யஅலமூன். அவர்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் மதீனாவே அவர்களுக்கு சிறந்ததாகும், நன்மைக்குரியதாகும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் மதீனாவிலே வசிக்கக்கூடியவர்களை அஹ்லுல் ஈமான், ஈமானுடையவர்கள், இறை விசுவாசிகளை சார்ந்தவர்கள் என்று அவர்களை அழைக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். மேலும் இங்கே செய்யப்படக்கூடிய நல்லமல்களெல்லாம் தூய்மையானதாகி உலகெங்கிலும் வெளிக்காட்டப்படக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஒரு முஸ்லிம் மதீனாவிலே இருக்கக்கூடிய கஷ்டங்களை, துயரங்களை, சிரமங்களை அல்லாஹுக்காக பொருந்தி கொண்டால் நாளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்து கிடைக்கும், அல்லது அவர்கள் இந்த மனிதனுக்காக சாட்சி சொல்வார்கள். எவனொரு மனிதன் முஃமினான நிலையில் இந்த மதீனாவிலே மரணிக்கின்றானோ, நாளை கியாமத்து நாளையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு, அந்த மனிதருக்கு மன்றாட்டம் புரியக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது, உங்களில் ஒருவர் மதீனாவிலே மரணிக்க முடியுமென்றால் மரணிக்கட்டும், நிச்சயமாக நான் அவனுக்கு ஷஃபாஅத்து செய்யக்கூடியவனாகவோ அல்லது அவனுக்கு சாட்சி சொல்லக்கூடியவனாகவோ இருப்பேன் என அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த மதீனத்துன் நபி, மதீனா ஒரு அருள் புரியப்பட்ட ஒரு நகரமாக இருக்கின்றது. இதற்காக நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார்கள். யா அல்லாஹ், மக்காவில் நீ ஏற்படுத்திய பரக்கத்தை போல் இரு மடங்கை மதீனாவில் ஏற்படுத்துவாயாக என்று மதீனாவின் அபிவிருத்திக்காக அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். மேலும் மதீனாவுடைய உணவு, மதீனாவுடைய குடிபானங்கள் எல்லாம் அருள் புரியப்பட்டதாக இருக்கின்றது. நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், எங்களுடைய அளவைகளான சாஉ முத்து போன்றவைகளிலே பரக்கத் செய்வாயாக, அபிவிருத்தி செய்வாயாக என அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். இதனை பற்றி இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதனுடைய அபிவிருத்தி பரக்கத்தை பற்றி கூறுகின்ற போது, அந்த அளவைகளிலே அல்லாஹ், அளவைகளிலே மாத்திரம் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். இதை நிதர்சனமாக நடைமுறையாக பார்ப்பதென்று சொன்னால், இங்கே வசிக்கக்கூடிய மதீனா வாசிகளிடத்திலே நேரடியாக கேட்டால் இதனுடைய அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் அவர்கள் நேரடியாக உணர்ந்த கதையை அவர்கள் கூறுவார்கள். எனவே இந்த மதீனா அருள் புரியப்பட்ட ஒரு நகராக இருக்கின்றது. மேலும் இந்த மதீனாவில் உள்ள பல வகைகள் அருள் புரியப்பட்ட ஒரு பழமாக இருக்கின்றது. இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய ஈத்தம் பல வகைகளிலே ஒரு உயர்தர பழமான அஜிவா பழத்திலே அல்லாஹ் நோய் நிவாரணியை வைத்திருக்கின்றான். இந்த அஜுவா பழத்திலே அல்லாஹ் சூனியத்துக்கும் நச்சுத்தன்மைகளுக்கும் எதிரான ஒரு நிவாரணியை வைத்திருக்கின்றான். மேலும் இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய ஏனைய எல்லா வகை பழங்களும் அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் அதாவது நச்சுத்தன்மையை தடுக்கக்கூடிய ஒரு நிவாரணி அதிலே இருக்கின்றது என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த மதீனாவிலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டப்பட்ட புனித masjidunnabavi இருக்கின்றது. இந்த masjidunnabavi தக்வாவின் மீது முதலாவதாக ஸ்தாபிக்கப்பட்ட பள்ளியாக இருக்கின்றது. மேலும் பிரயாணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட நபிமார்களால் கட்டப்பட்ட 3 பள்ளிகளில் ஒரு பள்ளியாக இந்த masjidunnabavi இருக்கின்றது. இந்த மஸ்ஜிதிலே தொழுவது 1000 தொழுகைகளை விட சிறப்புக்குரியதாகும். ஆனால் மஸ்ஜிதுல் ஹராமை தவிர மஸ்ஜிதுல் ஹராமிலே தொழுதால் 1 லட்சம் நன்மை கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இதனை பற்றி இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகையில், இவ்வாறான தொழுகை அது ஃபரலாக இருந்தாலும் சுன்னத்தாக இருந்தாலும் அனைத்து தொழுகைகளுக்கும் இந்த நன்மை கிடைக்கும் என்று கூறிவிட்டு சுன்னத்தான தொழுகைகளை வீட்டிலே தொழுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும் என்று கூறுகின்றார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிம்பர் ஹவுதுல் கௌசர் தடாகத்தின் மீது அமைந்துள்ளது. நபி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, எவன் பாவமான முறையிலே இந்த மிம்பரிலே சத்தியம் செய்கின்றானோ அவன் நரகத்திலே ஒரு இடத்தை தெரிவு செய்து கொள்ளட்டும் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் நபி அவர்கள் கூறுகையில், எனது இல்லத்திற்கும் எனது மிம்பருக்கும் இடைப்பட்ட பகுதி சொர்க்கத்து பூங்காக்களில் ஒரு பூங்காவாகும் என அந்த ரவுலா ஷரீஃபை சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த பள்ளிவாயிலே தொழுவது, ஜமாஅத்துடன் தொழுவது, அதிலும் முதல் சஃபிலே தொழுவது மிகவும் சிறப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. சஃப்புகளிலே சிறந்தது ஆண்களுடைய சஃபில் முதலாவது சஃபாகும், சஃப்புகளிலே மிகவும் கெட்டது கடைசி சஃபாகும் என நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த மதீனாவிலே இன்னும் அமையப்பட்டுள்ள ஒரு பள்ளிதான் மஸ்ஜித் குபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதலாவதாக மதீனாவுக்கு வருகை தந்ததும் முதன் முதலாவதாக கட்டிய பள்ளி இந்த மஸ்ஜிது குபாவாகும். இந்த மஸ்ஜிது குபாவை நபி அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வாகனத்தில் ஏறியவர்களாகவும் நடந்தவர்களாகவும் இதை தரிசித்து வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த பள்ளியிலே தொழக்கூடிய சிறப்பை பற்றி கூறும்போது சுத்தமான நிலையிலே வீட்டிலிருந்து ஒரு மனிதன் பள்ளிக்கு வருகை தந்து ஒரு தொழுகையை தொழுதால் அவனுக்கு ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த மதீனாவிலே ஒரு மலை இருக்கின்றது, அதுதான் உஹது மலை. இந்த உஹது மலை முஸ்லீம்களை நேசம் கொள்கின்றது, முஸ்லீம்களும் அதனை நேசம் கொள்கின்றார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், இது மலை, இது எங்களை நேசிக்கின்றது, நாமும் அதனை நேசிப்போம் என்று கூறினார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதனை பற்றி கூறுகையில், அது தானாகவே நம்மை நேசிக்கின்றது, அதிலே அல்லாஹ் ஒரு வித்தியாசமான ஒரு தன்மையை ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே நாம் உள்ளத்தின் மூலமாக நமது உள்ளத்தால் அதனை நேசம் கொள்ள வேண்டும், அதனை நேசிக்க வேண்டும், அதனை விரும்ப வேண்டும். ஆனால் அதன் மூலமாக பரக்கத் அபிவிருத்தி கிடைக்கும் என்ற எண்ணத்தை தவிர்த்து அது உள்ளத்தால் மாத்திரம் அதனை நேசம் கொள்ள வேண்டும் என நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இந்த மதீனாவிலே வாதில் அகீக் என்ற அருள் புரியப்பட்ட ஒரு கால்வாய் இருக்கின்றது. இந்த வாய்க்கால் மூலமாகவும் கால்வாய் மூலமாகவும் நாம் நன்மைகளை எதிர் வேண்டுவதோ தீமையிலிருந்து தடுப்பது போன்ற பரக்கத்துக்களை அதன் மூலமாக நாம் எதிர்பார்க்கக்கூடாது. மேலும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மதீனாவை அதிகம் அதிகம் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள், யா அல்லாஹ், நாங்கள் மக்காவை நேசித்தது போல் அல்லது அதைவிட அதிகமாக மதீனாவை எங்கள் நேசத்துக்குரியதாக ஆக்கி வைப்பாயாக என நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். மேலும் நபி அவர்கள் பிரயாணத்தின் காரணமாக மதீனாவை விட்டு வெளியே பிரயாணம் சென்று விட்டால், பிரயாணத்திலிருந்து மீண்டு வருகின்ற போது மதீனாவின் எல்லையை அடைந்து விட்டால், மதீனாவின் வீடுகளின் சுவர்களை அவர்கள் அண்மித்து விட்டால் அவசர அவசரமாக விரைந்து மதீனாவுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்ததை நாம் கேள்விப்படுகின்றோம். எனவே இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒவ்வொரு முஃமினான இறை விசுவாசியும் நபியையும் நேசிக்க வேண்டும், நபியுடைய மதீனாவையும் நேசம் கொள்ள வேண்டும் என அவர்கள் போதிக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மதீனாவை தரிசிக்க கிடைப்பதென்பது, மதீனாவுக்கு வருவதென்பது அல்லாஹுடைய மிக பேரருளாகும். அல்லாஹ் வழங்கிய பெரிய ஒரு அருளாக கருதப்படுகின்றது. எத்தனையோ முஸ்லீம்கள் இந்த மதீனாவை சந்திக்க வேண்டும், மதீனாவுக்கு வர வேண்டும் என்று கனவு கண்டவர்கள், ஆசை கொண்டவர்கள், முயற்சித்தவர்கள் எல்லாம் அதனை காண்பதற்கு முன்னால் அதனை முடியாமல் அவர்களுடைய மரணம் அவர்களை முந்திவிட்டது. எனவே அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். எனவே எவர்கள் இந்த மதீனாவை தரிசிப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்க பெற்றுள்ளீர்களோ, மதீனாவை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் யாருக்கு கிடைத்திருக்கின்றதோ அவர்கள் இந்த மதீனாவுடைய அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு சிறப்புக்குரியதாக, எவ்வளவு அந்தஸ்துடன் இருக்கின்றது என்பதை நினைவு கூர்ந்தும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரங்களையும் நல்ல அமல்கள், சாலிஹான அமல்கள் செய்வதிலும், தொழுகை, குர்ஆன் ஓதுதல், திக்ரு செய்தல், இன்னொரு அன்ன நல்ல வணக்கங்களிலே நேரங்களை கழிப்பதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும்.
மேலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த மதீனாவை அன்பு கொண்டவர்களாக, நேசம் கொண்டவர்களாக உள்ளத்திலே ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த மதீனாவிலே பாவம் செய்வது அல்லது பித்அத் போன்ற நூதன செயல்களை செய்வதை விட்டும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்வதோடு மதீனாவில் இருக்கும் போதும் சரி, மதீனாவை விட்டு பிரிந்ததற்கு பின்னாலும் சரி, இது போன்ற பாவமான பித்அத் நூதன செயல்களை எல்லாம் விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் மதீனாவிலே இருக்கின்ற போது மதீனா வாசிகளுடன் நல்ல அழகிய முறையிலே நட்பண்புகளுடன் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த மதீனாவிலே வசிப்பதற்கு, குடியிருப்பதற்கு யாருக்கெல்லாம் அல்லாஹ் அருள் பாக்கியம் செய்திருக்கின்றானோ, சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றானோ, அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக நபி அவர்களுடைய நல்ல போதனைகளை கேட்டு அவர்களது சொல்லிலும் செயலிலும் நபி அவர்களை போன்ற நல்ல பண்புகளை பழக்கத்தில் எடுத்து மதீனாவுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக இருப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மதீனாவை தரிசிப்பதற்கும் மதீனாவை தரிசிப்பதற்கான என்னென்ன ஒழுங்குகள் எல்லாம் கூறியிருக்கிறார்களோ அந்த ஒழுங்குக்கு உட்பட கட்டுப்பட்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.